Vision 9 TV நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது maandhi dosham. ஸோ மாந்தி தோஷங்கிறது வந்து எப்படிலாம் எஃபெக்ட் பண்ணுங்கிறது தான் உண்மையாக பார்க்க போகிறோம். ஸோ மாந்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லோருடைய ஜாதகத்திலையும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது வந்து எப்போ தோஷமாக கன்வெர்ட் ஆகுது அப்படின்னும் போது, ஒரு கிரக சேர்க்கையில் போய் மாந்தி உட்காரும் போதும், ஒரு நல்ல பாவத்தில் உட்கார்ந்து அந்த தசாபுத்தி அந்தரங்களில் வந்து அந்த பார்வைப்படும் போதும் அந்த எஃபெக்ட்டுங்கிறது, பார்வைங்கிறது வந்து 20-30% தான் எஃபெக்ட் பண்ணும். மற்றபடி சேர்க்கைன்னு வரும்போது கண்டிப்பாக வந்து அது ஒரு எஃபெக்டே கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அப்போ என்னென்னலாம் விஷயங்கள் பண்ணும்போது அந்த மாந்தி தோஷங்கள் விலகுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மாந்தி வந்து உதாரணமாக சொல்ல போனோம்னா ஒவ்வொரு பாவத்திலையும் இருக்கும்போது ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்காக இந்த maandhi dosham. மாந்தி தோஷங்கிறது என்ன? ஒரு இறந்து போன ஆத்மாவுக்கு ஒரு பிண்டம் வைக்காமல் ஒரு சாந்தி கொடுக்காமல் இருக்கிறது வந்து மாந்தி தோஷமாக கருதப்படுங்க. ஸோ அது வந்து நம்ம வந்து ஒரு சாந்தி கொடுக்காம அது வந்து நமக்காக இயங்கும். ஸோ அப்போ வந்து நமக்கு சில நல்ல காரியங்கள் எல்லாம் தடைபடுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூர்வ ஜென்மத்தில் வந்து நம்ம தாத்தாவோ பாட்டியோ இல்லை நம்மளே வந்து போன ஜென்மத்தில் செய்கிற ஒரு பிரச்சனை அது வந்து மாந்தியாக நிற்கும். அப்போ எப்படி அந்த மாந்தியாக நிற்கும்னா, உதாரணமாக ஒரு ஆறாம் பாவத்தில் வந்து ஒரு மாந்தி நிற்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சனியோட சேர்ந்த ஒரு மாந்தியாக இருக்குன்னா வேலைக்காரர்களை துன்புறுத்தியிருப்போம், அதனால் அவன் செத்து போயிருப்பான். ஸோ அதனால் வந்து அந்த ஒரு தோஷமாக கன்வெர்ட் ஆகி நம்ம முன்னாடி வந்து நிற்கும். ஸோ அது வந்து நமக்கு அடுத்த கட்டத்துக்கு முன்னேற விடாமல் நிறைய பிரச்சனை. உதாரணமாக சொல்ல போனால் நிறைய பேர் தொழில் பண்ணுவாங்க, அந்த தொழில் வந்து சக்ஸஸ் வராமல் அப்படி அப்படியே ஸ்டாப் ஆகிற மாதிரி ஃபீலை கொடுக்கும். அது வந்து அந்த மாந்தி தோஷத்தில் வருங்க. அதுக்கு வந்து அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்த மாதிரி தான். குரு மாந்தின்னு இருக்கும், கரு வந்து நிற்கவே நிற்காது, கரு கலைஞ்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட். சில பேருக்கு வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு லெவலில் வந்து 3 வயசு 4 வயசு இறந்துட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து தோஷங்கள் வந்து குரு மாந்தி தொடர்பு இருக்கும். அந்த மாதிரி குரு மாந்தி இந்த மாதிரி கிரகங்களோட அந்த மாந்தி தொடர்பு இருக்கும்போது ரொம்ப சிம்பிளான ஒரு parigaram என்னென்னா, அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வந்து அதை திதி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அமாவாசைக்கு வந்து உங்களுக்கு வீட்டில் இருக்க மூத்தவர்கள், இப்போ நீங்கள் வந்து அப்பா அம்மா இருக்காங்க, நீங்கள் கொடுக்க முடியாது, உங்கள் அப்பாவோ அம்மாவோ கொண்டு போய் நீங்கள் திதி கொடுத்துருவாங்க. அப்போ அந்த தானங்கள் பண்ண பண்ண அந்த கிரகத்துக்கான நட்சத்திரத்துக்கான ஒரு பொருளை, உதாரணம் சொல்ல போனால் ஒரு தோரம் பருப்போ கடலை பருப்போ ஏதோ ஒரு பொருட்களையோ, அதுக்கு இப்போ கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க, மாந்தி ஒன்று கேது நட்சத்திரம் அப்படின்னா ஒரு துணி வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அந்த தோஷங்கள் நம்ம விட்டு விலகிறதை கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ அதனால் வந்து maandhi dosham இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து அப்படியே விட்டுறாதீங்க. அதே மாதிரி வந்து மாந்தி தோஷத்துக்கும் நிறைய திருமண தடையும் பண்ணிடும். சுக்கிரன் மாந்திலாம் இருக்குது, ஒரு செவ்வாய் மாந்திலாம் இருக்கும்போது இந்த மாதிரி திருமண தடைகளை நிறைய ஏற்படுத்திடும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா குரு மாந்தின்னும் போது லைஃப் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் நம்மளை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கான விஷயங்களையும் ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணலான்னும் போது இந்த மாதிரி வந்து அமாவாசைகளில் வந்து திதி கொடுத்துட்டே வரும்போது ஒரு பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த இது நம்மளை விட்டு போகும். அதனால் வந்து நம்ம கண்டினியூவாக இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கவங்க வந்து கண்டினியூவாக வந்து அமாவாசை அமாவாசை திதி கொடுக்கும்போது அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து அந்த மாந்தி தோஷங்கிறது வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். ஸோ அது பண்ணும்போது நமக்கு அடுத்த கட்டத்தில் நம்ம பேர பிள்ளைங்களோ நம்ம அவங்களுக்குலாம் வந்து அது கண்டிப்பாக வராமல் தடுக்க முடியுங்கிறது தான் உண்மையான விஷயம். அது வந்து எப்படி போகும்னா, நீங்கள் வந்து அமாவாசை அமாவாசை கொடுத்துட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு அமாவாசையில் வந்து சகுனி கரணம்ங்கிற ஒரு கரணம் வரும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோஷங்கள் டக்குன்னு வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் maandhi dosham இருப்பவர் பயப்படவே பயப்படாதீங்க. அன்றைக்கி வந்து என்னால் வந்து திதியெல்லாம் கொடுக்க முடியாதுன்னா அன்றைக்கி யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுத்து ஒரு துணிமணி ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துருங்க. ஸோ வாங்கி கொடுக்கும்போது இந்த தோஷங்கள் கண்டிப்பாக வந்து நிவர்த்தி ஆகும். நீங்கள் வந்து இது வந்து உடனே வந்து சில பேர்லாம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு மாதம் கொடுத்துட்டு எனக்கு உடனே ரிசல்ட் வேணும், இமீடியட் வந்து எனக்கு ரிசல்ட் வேணும்னு நினைப்பீங்க. ஸோ அது இமீடியட்டெல்லாம் ஆகாது. இது வந்து நீங்கள் படிப்படியாகத்தான் நீங்கள் கண்டினியூவாக கொடுக்கும்போது ஒரு வருஷம் 2 வருஷம் கூட கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது ஏதோ ஒரு பாயிண்டில் வந்து அது வந்து கிளியர் ஆகிறதுக்கான ஒரு நட்சத்திரமும் அந்த காரணமும் வந்து ஜாயிண்ட் ஆகும்போது டக்குன்னு அந்த தோஷம் விலகும். அது எப்போ விலகுங்கிறது தான் விஷயமே. அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து உட்காந்து கணக்கு போட்டுலாம் இருக்கணும், கண்டினியூவாக கொடுத்துட்டு வாங்க. அடுத்த ஜென்ரேஷன் கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள், இறைவன் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயண. Vision 9 TV subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.